வணக்கம் சார், நாங்கள் அமிர்தா காலேஜ்லேருந்து வந்திருக்கோங்க சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டூரிசம் டே பற்றி ஒரு சின்ன அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து நாங்கள் எல்லாமே இன்னைக்கு கண்டக்ட் பண்ணிக்கிறோங்க. இதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாணவர்கள் அவங்க வந்து காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் எல்லாமே இந்த டூரிசம் பற்றி நாங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன் வீக்காக நாங்கள் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ஷெட்யூல் பண்ணிங்க சார். ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு அவேர்னஸ் நாங்கள் கிரியேட் பண்ணிங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுற்றுலா தலங்கள் எப்படி இருக்கணும், அதோட அவேர்னஸ் என்ன, என்ன மாதிரி நம்ம வந்து அதை போய் பார்க்கணும், அதோடைய ஃபீச்சர்ஸ் என்ன. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு கன்னியாகுமரி போகிறோம், இதான் திருச்செந்தூர் போறோம்னா அங்கே எப்படி சில வரலாறுகள் பற்றி என்ன அப்படிங்கிறது வந்து நாங்கள் சில விஷயங்களை வந்து கிட்டத்தட்ட ஒன் வீக்காக நாங்கள் வந்து கிளாஸ் எடுத்துக்கிறோம் நாங்கள். ஸோ இதை பற்றி ஒரு சின்ன அவேர்னஸ்க்காக நாங்கள் இந்த ஒன் வீக்காக வந்து எங்களுக்கு காவல் உதவியாளர் அவர் வந்து எங்களுக்கு வந்து மிகவும் ஒரு நண்பனாக இருந்துங்க. ரொம்ப ஒரு உதவி பண்ணாங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப ரொம்ப thank you sir. வணக்கம் சார், நாங்கள் அமிர்தா காலேஜ்லேருந்து வந்திருக்கோங்க சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டூரிசம் டே பற்றி ஒரு சின்ன அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து நாங்கள் எல்லாமே இன்னைக்கு கண்டக்ட் பண்ணிக்கிறோங்க. இதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாணவர்கள் அவங்க வந்து காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் எல்லாமே இந்த டூரிசம் பற்றி நாங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன் வீக்காக நாங்கள் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ஷெட்யூல் பண்ணிங்க சார். ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு அவேர்னஸ் நாங்கள் கிரியேட் பண்ணிங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சுற்றுலா தலங்கள் எப்படி இருக்கணும், அதோட அவேர்னஸ் என்ன, என்ன மாதிரி நம்ம வந்து அதை போய் பார்க்கணும், அதோடைய ஃபீச்சர்ஸ் என்ன. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு கன்னியாகுமரி போகிறோம், இதான் திருச்செந்தூர் போறோம்னா அங்கே எப்படி சில வரலாறுகள் பற்றி என்ன அப்படிங்கிறது வந்து நாங்கள் சில விஷயங்களை வந்து கிட்டத்தட்ட ஒன் வீக்காக நாங்கள் வந்து கிளாஸ் எடுத்துக்கிறோம் நாங்கள். ஸோ இதை பற்றி ஒரு சின்ன அவேர்னஸ்க்காக நாங்கள் இந்த ஒன் வீக்காக வந்து எங்களுக்கு காவல் உதவியாளர் அவர் வந்து எங்களுக்கு வந்து மிகவும் ஒரு நண்பனாக இருந்துங்க. ரொம்ப ஒரு உதவி பண்ணாங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப ரொம்ப thank you sir.